Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்பவே ஈஸியான கீ ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அரை கப் தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ரைஸ் குக்கரில் தான் கீ ரைஸ் பண்ண போகிறேன். அதனால் தேங்காய் பாலை குக்கர்லேயே ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம ரெகுலராக வீட்டில் சமைக்கிற ரைஸ் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் ரைஸ்க்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. குக்கரில் ரைஸை சேர்த்துட்டு மூடி போட்டு ஆன் பண்ணி விட்டுருங்க. ஹீட் ஆகிறதுக்குள்ளேயும் நம்ம இங்கே தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த புதினா மல்லியையும் சேர்த்துக்கலாம். நார்மலாக வெரைட்டி ரைஸ் பண்ணுறதை விட ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். கீ ரைஸுக்கு நார்மலாக வந்து ரம்ப இலை தான் யூஸ் பண்ணுவாங்க. நானும் இன்றைக்கி ரம்ப இலை யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் பிரியாணிக்கு கூட யூஸ் பண்ணலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணாமல் சேர்த்துருக்கேன். அரை கப் பச்சை பட்டாணியும் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எல்லாம் பாதி வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த கீ ரைஸ் ரெசிபி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தேவையான பொருட்களும் ரொம்பவே கம்மி. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு விட்டுருங்க. இந்த கீ ரைஸ் ரெசிப்பியை கெஸ்ட்டு வந்தாங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நார்மல் ரைஸ் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், டைமும் சேவ் ஆகும். கொதித்ததுக்கப்புறம் ரெண்டு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். குக்கர் அதுவே ஆஃப் ஆகிரும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான கீ ரைஸ் ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது கூட chicken gravy, chicken sixty five வச்சு சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.